இன்னைக்கு இன்னிக்கேசுப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னென்னா உனக்கு விரோதமாக எலும்பும் உன் சத்துருக்களை உனக்கு முன்பாக அவர் முறியடிப்பார் ஐ மீன் நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் நாம் யாரையும் பகைக்கலன்னா கூட தானாகவே நம்மளை பகைக்கிறவங்க எலும்பிடுவாங்க காரணமே இல்லாமல் எதிரிகள் வந்துடுவாங்க யோசிச்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க சம்மந்தமே இல்லாதவங்க நமக்கு விரோதமாக எலும்பி தீமை செய்ய நினைப்பாங்க வேலையை கெடுக்க பார்ப்பாங்க உங்கள் குடும்பத்தை அழிக்க நினைப்பாங்க பிஸ்னஸை கெடுப்பாங்க உங்கள் குடும்பத்தில் நடக்கிற நல்ல காரியங்களை தடுக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுவாங்க ஏன் அவங்க இப்படியெல்லாம் எல்லாம் பண்றாங்கன்னு நினைக்கும் போது நமக்குள்ள ஒரு மனசுர்வு ஒரு வேதனை வந்துடும் நம்ம ஏசப்பா இந்த உலகத்தில் ஊழியம் செய்யும் போது அவர் யாருக்கு என்ன தீமை செய்தார் எல்லாருக்குமே நன்மை தான் செய்தார் ஆனாலுமே அவரை பகைக்கிற ஒரு கூட்டம் அவரை சுற்றிலுமே இருந்துட்டு தான் இருந்துச்சு அப்போ நாமெல்லாம் ஏமாத்திரம் நாம் இருக்கிற இடத்துல நம்ம மேலே பொறாம கொண்டு சிலர் எலும்பி உங்களை பகைப்பாங்க தீமை செய்ய நினைப்பாங்க மனுஷங்க எல்லாமே நல்லவங்க தான் ஆனால் பிசாசு தான் அவங்க மனசை தூண்டி இந்த மாதிரி பொல்லாத காரியங்களை செய்ய வைக்கிறான் அவங்க சிந்தனையினால் அவங்களுக்குள்ள இப்படி உண்டாக்கிடுறான் இது நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது இந்த மாதிரி ஆளுங்க நம்மளை சுற்றியில் இருக்க தான் செய்கிறாங்க ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு நீங்கள் அமைதியாக இரு உண்மையாயிரு நீதியாக நேர்மையாக நடந்துட்டு உங்கள் காரியத்தை அன்போடு செய்துட்டே இருங்க உங்களுக்கு விரோதமாக எழும்புறவங்க சிதறடிக்கப்பட்டு போயிடுவாங்க காணாமல் போயிடுவாங்க நீங்கள் நிலை நிற்பீங்க ஐ மீன் இந்த வார்த்தையை மனசில் வச்சு அதை அறிந்து துதித்து அறிக்கையிடுங்க நீங்கள் வேணா பாருங்க உங்களுக்கு விரோதமாக எழும்புறவங்க காணாமலே போயிடுவாங்க உங்கள் எல்லையிலே இருக்க மாட்டாங்க கர்த்தர் அவங்கள சிதறடிச்சிடுவார் அதனால எதை நினச்சுமே சோர்ந்து போகாமல் இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜபம் பண்ணுங்க அவர் எல்லாத்தையுமே பார்த்துப்பார் ஐ மீன் காட் பிளஸ் யூ